கவலையில்லாமல் கால பிரிண்ட் பண்ணுங்கள் அதுவும் மிக குறைஞ்ச Epson EcoTank Printers இது வெறும் Fabulous இல்ல இது Totally Printabulous எங்களுடைய திராவிட வெற்றி கழகம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்வதென்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மாதம் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி இந்த முடிவை அறிவிக்கிறோம் மேலும் நம் தமிழகம் தொடர்ந்து மத்திய பாஜக அரசால் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது நிதி ஆதாரத்திலும் சரி தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய திட்ட நிதிகளிலும் சரி குறிப்பாக தற்போது சொல்ல இந்த மதுரை கோவை மெட்ரோ ரயில் புறக்கணிப்பு நம் தமிழக மக்களுடைய நெடுங்கால எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் புறக்கணிப்பு என்று தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழர்களையும் புறக்கணித்து வருகிற மத்திய பாஜக அரசை எதிர்த்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவித்து தமிழக மக்களை காப்பாற்றி வருகிற நமது விடியல் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட வெற்றி கழகம் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்து தமிழகம் முழுவதும் குறிப்பாக திருநெல்வேலி கன்னியாமுரி தூத்துக்குடி மதுரை விருதுநகர் திருப்பூர் கோவை ஈரோடு கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்கு முழு தீவிர களப்பணி ஆற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடவுப்பட்டிருக்கிறேன் தென்னாடு கே பி சரவணன் நிறுவன தலைவர் திராவிட வெற்றி கழகம் என்கிற பெயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று தொழிலாளர் தின அன்னைக்கு நாங்கள் தான் தொடங்கி அதை முறையாக பதிவு செய்திருக்கிறோம் இது வந்து கடந்த எட்டாவது மாதம் பதினேழாம் தேதி எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் நடைபெற்றது பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கிறது அதை ஆதாரங்களை இங்க நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இதை பாருங்க திராவிட வெற்றிக்கழக கழக கூட்டம் நடைபெற்றது இந்த பத்திரிகை செய்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்திலேயே மே ஒன்னாம் தேதியே நாங்கள் தொடங்கிட்டோம் எனவே அந்த திராவிட வெற்றி கழகங்கிற பெயரை பயன்படுத்துவதற்கு முழு அதிகாரமும் உரிமையும் எங்களுக்கு தான் இருக்கிறது திராவிட வெற்றி கழகங்கிற பெயரை திரு மல்லை சத்யா அவர்கள் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சென்னை பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர் அந்த பெயரை சூட்டியிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எங்களுடைய திராவிட வெற்றி கழக பெயரை வந்து மல்லை சத்யா அவருடைய ஆதரவாளர்கள் அந்த குழுவினர் தொடர்ந்து பயன்படுத்தினால் நீதிமன்றம் மூலமாகவும் தேர்தல் ஆணையம் மூலமாகவும் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்வோம் நாங்கள் தான் உண்மையான திராவிட வெற்றி கழகம் மல்லை சத்யா அவருடைய தலைமையில் இருக்கக்கூடியது போலியான திராவிட வெற்றி கழகம் எங்களுடைய அரசியல் இயக்கமாக தேசிய தொழிலாளர் அறக்கட்டளைங்கிற எங்களுடைய தேசிய அளவுல நேஷனல் லேபர் பார்ட்டி அப்படிங்கிறத பதிவு செய்து அதனுடைய முறையா அரசாங்க பதிவு நின்று ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு பத்தாவது வருஷத்திலேயே நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேயே பதிவு பண்ணிட்டோம் அதனுடைய சார்பு அரசியல் இயக்கமாகத்தான் ரெண்டு இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம் ஒன்று தென் தமிழருடைய தொழில் வளர்ச்சிக்காக தென்னாடு முன்னேற்ற கழகமும் அதனுடைய தொடர்ந்து இரண்டாவது இயக்கமாக திராவிட வெற்றி கழகமும் அரசியல் இயக்கமாக நடத்திட்டு இருக்கிறோம் அதை முறையாக பண்ணியிருக்கிறோம் அது எங்களுடைய சார்பு இயக்கம் அது ரெண்டுமே அதனுடைய பெயரை அவர் பயன்படுத்தக்கூடாது பத்திரிகை செய்திகள் நிகழ்ச்சிகள் எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்கு அதன் மூலமாக நான் வந்து சட்டப்படி அவர் மீது வழக்கு தொடருவோம் தேர்தல் அப்படின்னா இது வந்து உண்மை அதாவது தேர்தல் ஆணையத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் பத்திரிகை செய்திகளை ஆதாரமாக கொண்டு நாங்களும் வந்து தேர்தல் கமிஷனில் முறையாக பதிவு சேர்க்கான வேலைகளை முந்த நாளே தொடங்கிட்டோம் அதனால் நாங்கள் முன்னுரிமை கேட்போம் ஏன்னா நாங்கள் செயல்பட்டுருக்கிறோம் அந்த பெயரை நாங்கள் பயன்படுத்திருக்கிறோம் பத்திரிக்கை ஆதாரங்கள் இருக்குது எங்களுடைய ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி ஊடக ஆதாரங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு நாங்கள் சமர்ப்பிப்போம் சமர்ப்பித்து எங்களுக்கு தான் அந்த பதிவு என்ன கொடுக்கணுங்கிற நாங்கள் வாதாடுவோம் இது யாரும் எங்களை தொடர்புகள் இல்ல முயற்சிகள் நாங்க வந்து எந்த முயற்சியும் நாங்க மேற்கொள்ளலை ஏன்னா அவங்க எங்க கிட்ட இருந்து காப்பி அடிச்சிருக்காங்க அதுக்கு வந்து மல்லி சத்தியா மதிமுக இருந்து நீக்கப்பட்ட உடனே அவர் என்ன சொன்னார் பதினைந்து பேர் கொண்ட குழு அமைச்சு நாங்க புது அரசியல் கட்சி தொடங்கும்னு சொன்னார் பதினஞ்சு பேர் அந்த குழு பதினஞ்சு நாளா யோசிச்சு எங்கள் தலைமையிலான இயக்க பெயரை தான் அவங்க காப்பி அடிச்சிருக்காங்க இதுக்காக பதினஞ்சு நாள் அவங்க பதினஞ்சு பேர் குழு யோசிச்சுட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாசமே ஆரம்பிச்சிட்டோம் ஆரம்பிச்சு நிறைய செய்திகள் நிகழ்ச்சிகள் நடத்திட்டோம் அவர் இது வரைக்கும் அந்த திராவிட வெற்றி கழக சார்பா எந்த நிகழ்ச்சியும் நடத்தல பத்திரிகையாளர்களையும் சந்திச்சு இந்த விளக்கமும் சொல்லலை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது பத்திரிகை ஊடகங்கள்ல செய்தி வந்துட்டு இருக்குது இதுவரைக்கும் இது சம்பந்தமா அவர் ஏதாவது சந்திச்சு விளக்கம் சொல்லியிருக்கிறாரா ஆனால் நாங்கள் இது வரைக்கும் சந்திச்சு சொல்லிகிட்டே இருக்கிறோம் கண்டிப்பா அதை நாங்கள் ஊடகத்தின் மூலமாக தெரிவிச்சிருக்கிறோம் அதுபோக நீங்கள் பேஸ்புக் இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப் குருக்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸுவார்த்தலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆதரவாக தான் அத்தனை மக்களும் இன்னைக்கு செய்தி போட்டுட்டு இருக்கிறாங்க அவரை வன்மையாக கண்டிச்சுட்டு இருக்காங்க அதுக்கு பிறகு அவர் அதை தொடர்ந்து நடத்துறது வந்து அதை நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்